ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் குருவே சரணம். சப்த ரிஷி மண்டல தீர்த்தக்கண்டி இதனுடைய மகத்துவம். 1997-98 பகுதியில் சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சுவாமிகள் கலியுகத்திற்காக பல கோடி வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு அற்புதமான பூஜையை வந்து கொண்டு வந்தார். அதை வந்து மீண்டும் மீண்டும் வந்து புனரமைச்சார். சப்த ரிஷிகள்லாம் ஒரு காலகட்டத்தில் பூலோகத்துக்கு இறங்கி வரக்கூடிய நிர்பந்தம் ஏற்பட்டது. அவங்க வந்து தன்னுடைய பகவானை ஈசனை வந்து ஆராதித்து உய்வடைய என்ன பண்ணாங்கன்னா, தினசரி சந்தனத்தை அரைப்பாங்க. அந்த சந்தன விழுதை வச்சு 1008 தீர்த்தக்கண்டி ரெடி பண்ணாங்க. அதை ரெடி பண்ணி அதை வந்து பூஜை பண்ணி அந்த பலன்களை வந்து இந்த கலியுக மக்களுக்காக கொடுத்துட்டு போனாங்க. நாலாவட்டத்தில் இதனுடைய பூஜை வந்து சுருங்கி போச்சு, கிட்டத்தட்ட காணாமல் போச்சுன்னே சொல்லலாம். வாத்தியார் வந்து மறுபடியும் அந்த பூஜையை வந்து புனரமைக்கணும்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுத்தாரு. அப்போ வந்து கொஞ்சம் சிறிது கண்டி தான் கிடச்சிது. அதை வந்து எல்லாருக்கும் கொடுத்தாரு. அந்த மாதிரி ஒரு பூஜையை வந்து கிட்டத்தட்ட 25-26 வருஷம் கழிச்சு மீண்டும் வந்து கொண்டு வரணுன்றது அடியார்கள்லாம் பெருமுயற்சி பண்ணி குருவோட கருணை இருந்ததுனால இது நடந்தது. எல்லா அடியாரும் வாங்க ஆரம்பித்தாங்க. தை அமாவாசை தர்ப்பணத்துக்காக இந்த தீர்த்தக்கண்டி யூஸ் பண்ணாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வையச்சேரியில் விஷ்ணுபதி புண்ணிய காலம், சித்தர்களால் அருளப்பட்ட விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் வையச்சேரி ஐயம்பேட்டையில், தஞ்சாவூர் ஐயம்பேட்டை மார்க்கத்தில் இருக்கக்கூடிய இந்த வையச்சேரியில் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் அதை சரியான முகூர்த்த நேரத்தில் கிட்டத்தட்ட 120 அடியார்களுக்கு மேலே இந்த தீர்த்தக்கண்டி வச்சு பூஜை பண்ணாங்க. எப்படி பூஜை பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா, தரையில் வந்து சுத்தமாக மெழுகிட்டு அதை வந்து அரிசி மாவு கோலம் போட்டு வாழை இலை வச்சு வடக்கு கிழக்கு வச்சு நுனி அங்கே பார்த்து வச்சு அரிசி தூய பச்சரிசி வச்சு அது மேலே தீர்த்தக்கண்டி வச்சு, தீர்த்தக்கண்டிக்கு பார்த்திங்கன்னா பெருமாளுடைய சங்கு சக்கரம் நாம வச்சாங்க. அதுக்கு சுவாமிக்கு வந்து அந்த தீர்த்தக்கண்டியை சுவாமியாக வந்து பாவிச்சு அதுக்கு 7 புஷ்பங்களை கலந்த ஒரு மாலையை வந்து கழுத்தில் வந்து வச்சாங்க. அதுக்கப்புறமா மேலே ஒரு கண்டி, அந்த மேலே கண்டிக்கு மேலே வந்து ஒரு விளக்கு, அதில் 7 முகம், அதில் பசுனியை நிரப்பி 7 திரியை போட்டு இது பண்ணது. தீர்த்த கண்டிக்குள்ளே பார்த்திங்கன்னா புனித தீர்த்தங்கள் 7 விதமான நதி தீர்த்தங்களை வச்சு அதில் வந்து பச்சை கற்பூரம், மாசிக்காய், ஜாதிக்காய், வெட்டி வேர், விளாமிச்ச வேர், இது போன்ற விஷயங்களை வந்து திரவியங்களை அதில் சேர்த்து அதில் வந்து சேர்த்துட்டு கீழே சுற்றி 7 விளக்கு. அது வந்து சப்த ரிஷிகள் வந்து அவங்கள ஆராதிக்கும் வண்ணமாக வச்சது. இதுக்கு வந்து கண்டிக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எல்லாம் பண்ணிவிட்டு இதை பூஜை ஆரம்பித்தாங்க. பூஜை ஆரம்பிக்கும்போது அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து வெத்தலை பாக்கு, பூப்பழம், தேங்காய் எல்லாம் பிரசாதமாக வச்சுட்டு சுற்றி வந்து 7 விதமான பழங்களை வந்து தொன்னையில் வச்சாங்க. நீங்கள் வந்து தொன்னையில் வைக்கலாம், இல்லை மந்தாரையில் வைக்கலாம், இல்லை வந்து பாக்கு மட்டை தட்டில் வைக்கலாம். இதில் வேணாலும் 7 தட்டில் வச்சு பூஜை பண்ணலாம். இது வந்து இதுக்கு அர்ச்சனை பண்ணுறது குங்குமத்தால் வந்து ஒரு தொன்னையில் வச்சு ஒரு தொன்னையிலேருந்து இன்னொரு தொன்னை ஸ்ரீ மகாலட்சுமி அஷ்டோத்திரம், விஷ்ணு காயத்ரி, சப்த ரிஷி, சப்த ரிஷி பத்னி காயத்ரி, ஸ்ரீ லக்ஷ்மி காயத்ரி, ஸ்ரீ ஆயுர்தேவி மந்திரம், ஸ்ரீ ஆஞ்சநேயர் காயத்ரி மந்திரம் இதெல்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் சொல்லி பூஜை பண்ணாங்க. இது பண்ணதை உங்களுக்கு வந்து குங்கும அர்ச்சனை பண்ணாங்க. அதனுடைய ஆடியோ டிப்ஸ், வீடியோ டிப்ஸ் எல்லாம் வந்து இதோட என்க்ளோஸ் பண்ணிருக்கோம், பாருங்கள். இந்த சப்த ரிஷிகளும் சப்த ரிஷி பத்னிகளும் இந்த வந்து பூலோகத்துக்கு இந்த மாதிரி நல்ல பூஜைகள், அற்புதமான பூஜைகள் பண்ணாங்கன்னா அவங்களோட லோகத்தில் சப்த ரிஷி மண்டலத்தில் இருக்கக்கூடிய லோகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களை அனுப்பி வைப்பாங்க. அந்த மாதிரி இவங்க செலக்ட் பண்ண இடம்தான் கடவுளர்களால் குருவர்களால் இந்த வையச்சேரின்றது. காவிரி ஆத்தங்கிற ஓரத்தில் ஆரவாரம் இல்லாமல் பஸ்ஸு கூட போக்குவரத்து இல்லாத இடத்துல உங்களுக்கு ரொம்ப அமைதியான ஒரு இது இடத்துல அகஸ்தியர் பூஜை பண்ண அகஸ்தீஸ்வரரும் மங்களாம்பிகை மங்களங்களை நல்லுங்கும் மங்களாம்பிகை இருக்கக்கூடிய இந்த கஷேத்திரத்தில் தம்பதிகள் ஒன்றிணைந்து பண்ணுற பூஜைன்னு சொல்கிற மாதிரி லக்ஷ்மியும் நாராயணனும் ஒன்றிணைந்த இடம் இந்த ஸ்தலத்தை வச்சு பூஜை பண்ணி இந்த கண்டி வச்சு பூஜை பண்ணது, தீர்த்த கண்டி வச்சு பூஜை பண்ணது. இந்த தீர்த்த கண்டி பார்த்திங்கன்னா கண்டி வந்து பிருத்திவி சக்தி, மேலே இருக்கக்கூடிய அக்னி பார்த்திங்கன்னா சுற்றி வேற இருக்கக்கூடிய அக்னியும் பார்த்திங்கன்னா அக்னி சக்தி இருக்குது விளக்கு. அதுக்கப்புறம் தீர்த்தம் வந்து ஜலவாயு, ஜலம் ஜலம் ஜலாக்னி, மேலே இருக்கக்கூடிய அக்னி இருக்குது. நடுவில் 7 முகத்து இருக்கக்கூடிய விளக்குக்கும் கீழே இருக்கக்கூடிய நீருக்கும் இடையில இருக்கக்கூடிய வாயு சுழற்சி ஏற்படுது. இது வாயு மண்டலம். பறவையில் இருக்கிறது ஆகாசம். இந்த 5 பஞ்சபூத சக்திகளை சாட்சியாக வச்சுண்டு அவங்களோட துணை கொண்டு இந்த சப்த ரிஷி மண்டல ரிஷி ரிஷி பத்னி பூஜை நடைபெற்றது. இவங்க எல்லாம் சேர்ந்து இது பெருமாளையும் சிவபெருமானையும் போற்றி துதிகளை சொல்லி ஆராதனை பண்ணி பூஜை பண்ணது. பூஜை பண்ணும்போது அந்த இடைப்பட்ட இடம் தீர்த்தத்துக்கு, புனித தீர்த்தத்துக்கு வந்து அந்த ஹீட்டில் அந்த சுவாமி வந்து அப்படியே வராரு. மேலே இருக்கக்கூடிய அக்னி பகவானும் கீழே இறங்குறார். 2 பேரும் ஜலாக்னின்னு சொல்கிறாங்க, சீதலாக்னி ஜலாக்னின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு அக்னி சக்தின்றது பறவெளியை வந்து சுத்தப்படுத்தும். மனுஷங்க எண்ணங்களால் தன்னோட தீவினைகளால் இந்த பறவெளியை வந்து அசுத்தப்படுத்திட்டு இருக்கான். அப்போ சித்தர்கள் மகான்களுடைய இது என்னன்னு கேட்டிங்கன்னா, பணி என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பறவெளியை வந்து மறுபடியும் சுத்தப்படுத்துறது. எப்படி குப்பையை வீட்டில் போட்டு வச்சு அப்புறம் தொடப்பத்தை விளக்குமாறு வச்சு பெருக்கிறாங்களோ, ஒரு கருவியாக அந்த விளக்குமாறு பயன்படுதோ, மகாலட்சுமியோட கருவியாக பயன்படுதோ, அந்த மாதிரி இந்த தீர்த்தக்கண்டி பூஜையானது தீர்த்தக்கண்டியில் அடியார்கள் உச்சரிக்கக்கூடிய மந்திரத்தை வச்சு இது பரவலை யாங்கனும் சுத்தப்படுத்துறதுக்காக இங்கே ஒரு சக்தி உருவாகுது. இந்த சக்தி வந்து வாத்தியார் போன்ற மகான்கள் சித்புருஷர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சக்தியை வந்து ஒன்றா பண்ணால் தனியாக பண்ணால் வந்து தனி மகத்துவம். ஆனால் சத்சங்கமாக 120 பேருக்கு மேற்பட்டு ஒரு அடியார் குழுமம் வந்து, அதுவும் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சோபகிருது வருஷம். இது எல்லாம் சுபங்கள்லாம் பெருக்கக்கூடிய வருஷம். இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது சோபகிருது வருஷம். இந்த சோபகிருது வருஷத்தில் மாசி மாதத்தில் நல்ல ஒரு தீர்த்த நீராடல் பண்ணக்கூடிய மாசி மாதத்தில் மங்களவாரத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் வந்து ஆயுர்தேவி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் அமிர்த யோகம் கூடிய நேரத்தில் எல்லாத்துக்கும் மேலே டாப்பாக பார்த்தீங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம், சித்தர்கள் அருளக்கூடிய அந்த மகிமை வாய்ந்த அந்த உச்சபட்ச நேரத்தில் பூஜிக்கப்பட்ட தீர்த்தக்கண்டி. இந்த கண்டி வந்து என்ன பாசிட்டிவ் எனர்ஜியை பல ஆயிரம் மைலுக்கு இந்த வந்து செலுத்துது. இந்த பாசிட்டிவ் எனர்ஜியை பரவலியை வந்து கடவுளர்களால் குரு அனுகிரகத்தால் இதை வந்து வியாபிக்க கூடிய இது வந்து சக்தியை வந்து குரு வந்து இந்த பூஜை மூலமாக கொடுத்துருக்காரு. இந்த தீபலக்ஷ்மின்ற அம்பாள் வந்து ஈஸ்வர வருஷம் தீபாவளி அன்னைக்கு உற்பவிச்சாங்க. இந்த பூலோகத்துக்கு அவதாரம் பண்ணாங்க. அதை வாத்தியார் வந்து 97 புஸ்தகத்தில் உங்களுக்கு தீபாவளி சிறப்பதில் கொடுத்துருக்காரு ரகசிய விஷயத்தில். அதில் என்ன பண்ணாங்கன்னா, தீபலக்ஷ்மியை வீட்டுக்கு வர சொல்லி, மகாலட்சுமியை என்னோடய வீட்டுக்கு வாமா, இல்லம் தேடி வாமா அப்படின்னு சொல்லிட்டு தீபலக்ஷ்மியை வாமான்னு சொல்லிட்டு பூஜை பண்ணி நம்ம வந்து இதை ஆராதிக்கலாம். ஸோ இந்த தீர்த்த கண்டியை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் அதோட முடிஞ்சிட பூஜை இல்லை. இந்த பூஜை பண்ண தீர்த்த கண்டி நீங்கள் எங்கே தேடினாலும் கடவுளில் கிடைக்காது. இது இப்போ கிடைக்கிறது. இந்த தீர்த்த கண்டி சில நாட்கள் மட்டுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தீர்த்த கண்டி. ஏன்னா பூஜை பண்ணுது 120க்கு மேலே பேருக்கு மேலே அடியார்கள் வந்து தீர்த்த கண்டி வச்சு பூஜை பண்ணி சத்சங்கமாக கொடுக்கக்கூடிய இந்த தீர்த்த கண்டி வச்சு வீட்டில் வச்சு பூஜை பண்ணும்போது விஜயதசமி அன்னைக்கு பூஜை பண்ணலாம், தீபாவளி அன்னைக்கு பூஜை பண்ணலாம், வரலட்சுமி விரதத்தில் பூஜை பண்ணலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அனுஷ நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், சப்தமி, தசமி, சதுர்த்தசி, துவாதசி, அமாவாசை, பௌர்ணமி எல்லா நாளும் பூஜை பண்ணலாம். தினசரியே சுக்கிரவார நேரத்தில் பூஜை பண்ணலாம். மேலும் எப்பப்பெல்லாம் மனசு தளர்வாக இருக்கோ அப்போது இந்த பூஜையை நீங்கள் செய்யும்போது, பூஜை செய்யறதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 3 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். இந்த எல்லா விஷயங்களும் பிரசாதம் 7 பிரசாதங்கள் ரெடி பண்ணி அதை நைவேத்தியமாக வச்சு பூஜை பண்ணுறதுக்கெலாம் உங்களுக்கு 3 மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட ஆகிடும். இதை வந்து சத்சங்கமாக பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் டைம் வந்து கம்மியாகும். ஏன்னா இது வந்து ஒரு நாள் இல்லை, 2 நாள் இல்லை, பல நாட்கள் அடியார்கள் வந்து வாத்தியாருடைய உத்தரவின் பேரில் இந்த தீர்த்த கண்டி பூஜையை வந்து ஆற்றினார்கள். அப்போது அந்த தீர்த்த கண்டியை வந்து இன்னும் வந்து நீங்கள் சில நாட்கள் மட்டுமே கிடைக்கக்கூடியது. சென்னை ஸ்ரீ அகஸ்திய கேந்திராலையும் ஸ்ரீரங்கத்திலையும் கிடைக்கிறது. நீங்கள் வாங்கி பயன்படுத்திங்க. நாங்கள் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக சொல்லலை. ஏன்னா 97 98 வாத்தியார் சில கண்டிகளே கொடுத்தார். அதுக்கப்புறமா தேடினாங்க, கிடைக்கல. 27 வருஷம் கழிச்சு இது கிடைச்சிருக்கு. அதுவும் பூஜை பண்ணி கொடுக்கக்கூடிய கண்டி. இதை வந்து பயன்படுத்திங்க, வாய்ப்பினை பயன்படுத்துங்க. சந்தர்ப்பங்கள் சீவி சிங்காரத்து கொண்டு வருவதில்லை, ஏனோதோ என்று தான் வரும்னு வாத்தியார் அடிக்கடி சொல்லுவார். அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. சரி, இது வந்து எனக்கு பராமரிக்க முடியுமா தெரியலையே, இது வீட்டில் இருந்தாவே மங்களம்தான். எப்போ உங்களுக்கு தோணுதோ அப்போ பண்ணலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை கூட பண்ணலாம். டெய்லி பண்ணுறதும் விசேஷம். இவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்கோம். சரி சார், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கொடுக்கலாமா, ரிலேட்டிவ்ஸ் கொடுக்கலாமா? ஒருத்தர் வந்து ஏழையாக இருக்கார், அவருக்கு காசு இல்லை, நம்ம வாங்கி தானம் கொடுக்கலாமா? தீப தானம்னு சொல்கிறாங்க. சுட்ட மண்ணில் இருக்கக்கூடிய விளக்கை நீங்கள் தானமாக கொடுத்தனா மகாலட்சுமி அருட்கடாட்சம் பெருகி வரும். எத்தனை பேருக்கு வேணாலும் கொடுக்கலாம். 10 பேர் கொடுக்கணுமா, 20 பேர் கொடுக்கணும்னா கொடுக்கலாம். எல்லாமே வாத்தியார் சொல்கிற மாதிரி ஒன்று கொடுத்தால் ஒன்றின் பல மடங்காய் பெருகி நம்முடைய திரும்பி வரும். எதுவுமே தான தர்மங்கள்லாம் வந்து வீணாக போகிறதில்லை. அது உங்களுடைய அக்கௌண்ட்டில் மேலே இருக்கக்கூடிய புண்ணிய கணக்கு அக்கௌண்ட்டில் சேர்த்து வைக்கப்படும். பின்னாடி எப்போ தேவையோ அப்போ வாத்தியார் குரு பரிபாலனத்தில் உங்களுக்கு கொடுப்பார். வாய்ப்பினை பயன்படுத்திங்க. இதை பற்றி மேலும் விவரங்கள் வந்து பிப்ரவரி 2024, மார்ச் 2024 ஸ்ரீ அகஸ்திய விஜயம் புத்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. விரிவான விளக்கங்கள் இருக்குது. ஏற்கனவே ஒரு யூடியூப்பில் போட்டிருக்கு. வாய்ப்பினை பயன்படுத்திங்க. கொஞ்ச நாள் தான் இருக்கும் இந்த கண்டி. அப்புறம் கிடைக்கலன்னு வருத்தப்படாதீங்க. நீங்கள் தான் அதுக்கப்புறம் முயற்சி எடுத்து குயவர்கிட்ட சொல்லி, மாண்புமிகு குயவர்கள்ட்ட சொல்லி இது வடிவமைக்கணும். நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? அது உங்கள் விருப்பம். சரிங்களா? ஓம் குருவே சரணம். எதுவும் என்னுடைய அனைத்து முன்னுடைய அருளாலா அருணாச்சலா. எதுவும் என்னுடைய அனைத்து முன்னுடைய அருளாலா அருணாச்சலா. எதுவும் என்னுடைய அனைத்து முன்னுடைய அருளாலா அருணாச்சலா.